My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணையுமா? எடப்பாடி பழனிசாமியும் எதிர்பார்க்கிறாரு. பாஜக டெல்லி தலைமை அமித்ஷா, மோடி உள்ளிட்டவர்களும் தாவேக்கானுடைய தலைவர் பாஜக கூட்டணியில இணைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம், ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிறதுல பாஜக டெல்லி தலைமையும் விரும்புது. எடப்பாடி பழனிசாமி அதை விட அதிகமாக விரும்புறாரு. காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் நம்ம கட்சிக்கு கூட்டணிக்கு வந்தால் நிச்சயமா நம்ம வெற்றி பெற்றுடலாங்க. இது நான் கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கிறேன். மக்கள் மத்தியில உட்கட்சி, அதிமுக உட்கட்சி பிரச்சனை ஒரு பக்கம், தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு ஒரு பக்கம், எப்படியாவது விஜயை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுல பல முயற்சிகள்ல எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுறாரு, ஆனா விஜய் அவர்கள் கூட்டணியில வருவதற்கு ஆயத்தமா ரெடியா இருக்கிறாரா, இல்ல அதுக்குண்டான யோசனை தான் இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த கூட்ட நெரிசல்ல 41 உயிர்கள் பலியான இந்த சம்பவத்துல தமிழ்நாட்டு அரசியல ஒரு பரபரப்பு சூழல் இருக்கு. அதன் பின்னணியில இதனை தொடர்ந்து விஜய்க்கு ஒரு கூட்டணி அழுத்தம் கொடுக்குறாங்களா, பாஜக வந்து ஆதரவு விஜய் அவர்களுக்கு தெரிவிக்கிறதும், எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு வரவேற்பு கொடுக்கிறதும், கூட்டணிக்கு விஜய் அவர்கள் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம், நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு எடப்பாடி சொல்றதும், இது என்ன கூட்டணி கணக்கு? வெற்றி கூட்டணி கணக்கா, இல்ல நம்ம அதிமுகவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு கணிசமான விஷயம் வெற்றி வாகை இருக்கு, அந்த வெற்றிங்கிறது ஆட்சி பிடிக்கிற அளவுல இருக்கா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகல பல நெருக்கடிகளும் உட்கட்சி பூசல்கள், யார் தலைமை, யார் முதல்வர் வேட்பாளர், அது முதல்வர் வேட்பாளர்ல பிரச்சனை கிடையாது, அது எடப்பாடி பழனிசாமி தான். ஆனா கட்சியுடைய தலைமையை மாற்றுவதற்கு அமித்ஷா அவர்கள் பல்வேறு வகையில முயற்சிகளையும், சசிகலா அவர்களை பொதுச் செயலாளர் கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளையும் ஒரு பக்கம் அமித்ஷா தீவிரமான முடிவு எடுத்துட்டார் அப்படிங்கிற தகவலும் வரக்கூடிய அந்த சூழல்ல கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது, அப்ப விஜய் கூட்டணிக்குள் வந்தால் அவருக்கு என்ன விதமான பொசிஷனை அங்க வழங்குவார்கள், என்ன விதமான விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்தோ சரி, பாஜக தலைமை கிட்ட இருந்தோ விஜய் அவர்கள் என்ன எதிர்பார்ப்பார், கூட்டணிக்குள் வருவதற்கு அவர் முதல்ல சம்மதிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வகையில தூதுகளோ விஜய் அவர்கள் கூட்டணிக்குள் வருவதற்குண்டான அவருக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது விஜய் அவர்களை காப்பாற்றிட்டோம் அப்படின்னா அவருக்கு சாதகமான தீர்ப்போ, சாதகமான அவர் தவெகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சாதகமா வெற்றியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கூட்டணிக்கு விஜய் அவர்கள் நிச்சயமா வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சந்தோஷத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி போகக்கூடிய பொதுக்கூட்டத்துல மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்ல தவெக கொடி பறக்குது, இது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார்.
ஆனா ஒரு பக்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக தொண்டர்களே தவெக கொடியை வந்து பிடிச்சாங்க, இது வந்து தவெக தொண்டர்கள் கிடையாதுங்க, இது வந்து தவெக தொண்டர்கள் அந்த இடத்துக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் தவெக கொடியை வந்து பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு விமர்சனம் போய்கிட்டு இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெக கொடி நம்ம கூட்டத்துல பறக்குதுங்க, அப்போ தவெக நம்ம கூட கூட்டணிக்கு வருவதற்கு உண்டான விஷயத்தை வந்து தொண்டர்களே தவெகவுடைய தொண்டர்களை விரும்புறாங்க அப்படிங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமி ஒரு குஷியில இருக்கிறாரு. அந்த குஷி வந்து எத்தனை நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த மனக்கணக்கு தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணியில் கொண்டு வருவதற்குண்டான பல்வேறு கட்ட முயற்சிகள்ல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தொண்டர்கள் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஏற்கிறார்களா, தலைமையை ஏற்கிறார்களா இல்லையாங்கிறது ஒரு இல்லை. ஆனால் அமித்ஷா போடக்கூடிய கணக்குல முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் கூட பொதுச் செயலாளர் மாத்தணுங்கிறதுல அமித்ஷா ஒரு திட்டவட்டமா இருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட இந்த ஒரு சூழல்ல அதிமுக பாஜக கூட்டணியில தவெகவை இணைக்கிறதுல பல்வேறு முயற்சிகள் இருக்கு. அப்போ அதிமுக தொண்டர்கள், அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் விஜய் அவர்கள் தவெக அந்த பாஜக கூட்டணியில் இணைவதற்கு விருப்பமாக இருக்கிறார்கள். ஆனால் தவெக தொண்டர்களும் ஒரு பக்கம் விரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த நீதிமன்ற தீர்ப்பு, இந்த கரூர் சம்பவத்தின் பின்னணியில, கரூர் சம்பவம் அந்த 41 உயிர்கள் மரணித்த இந்த சம்பவத்து கூட்ட நெரிசல் இறந்தார்கள் இல்லையா, இந்த சம்பவத்தின் பின்னணியில உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன வழங்கப் போகிறது, அதன் பின்னணியில விஜய் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார், இனிமே நம்ம தனித்து இருந்தோம்னா நமக்கு பிரச்சனை இருக்கும், நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு முடிவெடுக்க போகிறாரா, இல்ல ஒரு கை பார்த்தால என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நம்ம நின்று விளையாடலாம், விழுந்தாலும் சரி எழுந்தாலும் சரி தனித்தே நின்று களம் காணுவோம் அப்படின்னு மீண்டும் எழுந்து அடுத்த கட்ட முயற்சியில ஓட போறாரா விஜய், இல்ல உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில இணைந்து செயல்பட போகிறாரா? தமிழ்நாட்டு அரசியலில் இப்படிப்பட்ட ஒரு பதற்றம், கூட்டணியில ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு இந்த கரூர் சம்பவம் ஒரு டர்னிங் பாயிண்டாக மாறி இருக்குதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. சமூக வலைதளங்களும் சரி அரசியல் விமர்சகர்களும் இப்படிதான் ஒரு பார்வையை முன்வைக்கிறார்கள். ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றமாக இருக்கும் அப்படின்னா, திமுக வீழ்த்தணுங்கிறது கிடையாது, நம்ம ஆட்சியை பிடிக்கணும். நம்ம ஆட்சி பிடிக்கணும்னா யாரோ ஒருத்தரை வீழ்த்தி ஆளுங்கட்சியை வீழ்த்தணும் தான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் எதிர்ப்பை திமுகவை வீழ்த்துகின்ற அளவுல இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை அமைப்பார்களா? விஜய் அவர்கள் இந்த கூட்டணியை, பாஜக அதிமுக கூட்டணியை விரும்புவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்கள் இணைந்தால் கூட்டணி மாற்றம் ஏற்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு சரிவை ஏற்படுத்தி இந்த பாஜக அதிமுக விஜய் கூட்டணி இணைந்து வெற்றி பெறுமா, ஆட்சியை பிடிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. 2026இல் வெல்ல போவது யார், ஆட்சியை பிடிக்க போவது யார்? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.